ஹாய் வாங்க, சண்டே ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல். நான் ரொம்ப ஸ்பெஷலாக செய்யலாம். Mutton biryani, chicken gravy, வில்லேஜ் மெத்தடில் எதுக்கரில் போய் விறகடுப்பில் சூப்பராக வறுகறி செஞ்சு சமைக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வந்து இங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணாலும் நம்ம ஊர் மாதிரி தாளித்து குண்டானில் வேக வச்சா வேகவே வேகாது சென்னையில் மட்டும். இப்போ இதை வந்து 1 கிலோ போட்டுட்டேன். இதுக்கு வந்து ஒரு வெறுமையாக போடக்கூடாது. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் கறிக்கு ஊறுற அளவுக்கு மட்டும். தூள் இருக்கா பார்க்குறேன். ஆயிடுச்சு, வாங்கி வச்சுருக்கேன், வறுத்து இருக்கு இருக்கு இருக்கு. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் மட்டனுக்கு அந்த வேகக்குள்ளே டேஸ்ட்டு. காலி ஆயிடுச்சு பாருங்க. இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பாக்கெட்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணதே இல்லை. காலி ஆயிடுச்சு, வறுக்க நேரமே இல்லை. அது நான் சொல்ல பாப்பா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கா மருமக சொல்லி. நான்லாம் இது இல்லைனாலும் மிக்சியில் அரைப்பேன ஒழிய வாங்க மாட்டேன். அவங்கெல்லாம் எங்கங்க அரைக்க போகிறாங்க, அதெல்லாம் அரைக்க மாட்டாங்க. எல்லாம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டு மூடி வச்சுருங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். குக்கரில் வச்சிடலாம். ஒரு 5 விசில், 5 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணிக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வறுவலுக்கு பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எதுக்கிற லேண்டில் அடுப்பு எல்லாம் இருக்குது. வில்லேஜ் மெத்தடில் வில்லேஜ் ஊர் மாதிரி மரத்து நிழல்ல, மாமர நிழல், செம்ம சூப்பராக வாங்க சமைக்கலாம். இந்த சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோலாம் உடனுக்குடன் வரும். ரொம்ப thanks, நிறைய பார்க்குறீங்க. ஒரு 200 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வறுகறிக்கு எடுத்துக்கலாம். அப்படியே பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உரிச்சு வச்சுருவேன். ஒரு 1/4 கிலோ இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி எல்லாம் சுரண்டி நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ தட்டி இப்படியே போட்டிங்கன்னா மிக்சியில் மையவே மையாது, ஜாரு அந்த இது உடஞ்சிரும். கல்லில் தட்டிக்கோங்க. கல் இல்லைன்னா மத்தில் தட்டி, இல்லைன்னா கட் பண்ணி பொடி பொடியாக சீவி போடுங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா கூட நின்றுரும். சீவி போட்டுக்கோங்க கத்தியில். பாருங்கடா, இது மாதிரி சீவி போட்டுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் மஞ்சிரும். இப்படி சீவி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மஞ்சிரும். இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கும், மையம் ஒவ்வொரு இடத்துல இஞ்சி அப்படியே இருக்கும் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா. அதனால இப்படி சீவி போட்டிங்கன்னா எங்கேயுமே நிற்காது. வாங்க, சூப்பராக சீவிட்டேன். இப்போ எல்லாம் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு வந்து இந்த கிண்ணம் நிறைய பூண்டு, 1/4 கிலோ இஞ்சி, 1/4 கிலோ பூண்டு உரிச்சது, உரிச்ச பூண்டே 1/4 கிலோ. மிக்சி ஓடுமா ஓடாதா ஜான் தெரியல, ஃபுல்லாக இருக்கே. சரி பார்ப்போம், அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. மணி ஆயிடுச்சு. அதுதான் அந்த வீடு. இது இந்த லேண்டுங்களா? அப்படியே பாருங்கள், செம்பருத்தி மரமே ஆயிடுச்சு. இதில் செம்பருத்தி மரம் வச்சு ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. நல்லா பூக்கும். நாங்கள் பூவே வாங்குறதில்ல சாமிக்கு இந்த பூ தான். அப்படியே மாமரம், பெரிய மரம், நல்லா ஹைட்டாக இருக்குது. நான் உள்ளே இருந்து எடுக்கிறேன் பாருங்கள். அப்படியே என்னது முருங்கை மரம் 2 மரம் இருக்குது. அப்படியே பூத்து குலுங்குது பூ, நிறைய காய் விட்ருக்குது. மாமரமும் நிறைய பிஞ்சு விட்ருக்கு இந்த வருஷம். அப்படியே மருதாணி மரம், அப்படியே அப்படியே கொடை மாதிரி மருதாணி மரம் கொஞ்சம் காஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே கொடை மாதிரி இருந்தது. நாங்கள் தான் இந்த வேலை சைக்கிளில் வெட்டிக்கிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிச்சு. அப்படியே உள்ள கொய்யா மரம், மருதாணி மரம், மாதுளை மரம், சீத்தா மரம், ஒரு தென்னை மரம், இவ்வளவும் இருக்குது. இதுக்கு அடியில் தான் இப்போ இந்த செட்டுங்கள்லாம். அப்படியே கோழி குண்டு செட்டு அப்படியே பாருங்கள், சூப்பராக. இதில் தான் இப்போ சமைச்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நம்ம வில்லேஜ் மாதிரியே சூப்பராக சமைச்சிட்ருக்கேன். எனக்கு இந்த இடத்துல சமைக்க ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வசதி பண்ணிக்கிறேன்.
Chicken gravy super. Gold Winner எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மட்டன் பிரியாணி. இப்போ சிக்கன் பிரியாணியாக இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவேன். அதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன் கிரேவிக்கு. இது மட்டனு, அதனால் ஒரு 200 எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ 1/4 கிலோ, ஒரு அரை கை மட்டும் போடுறோம். ஒரு கை நிறைய எடுத்தால் 1 கிலோ கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இப்படி பிடிச்சி இப்படி ஒரு கை நிறைய போட்டுக்கோங்க. 1 கிலோ பிரியாணி கரெக்டாக இருக்கும் அரிசி. இப்போ நான் இது போட்டுட்டோம்னா தெரியும் நல்லா. வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் கரம் மசாலா வச்சுருக்கேன், அதனால பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் அதில் போடணும். இந்த பசங்கெல்லாம் பட்டையெல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க, லவங்கத்தெல்லாம். அதனால நான் எல்லாமே வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 5 வெங்காயம், பெரிய வெங்காயம் பாருங்க. முழு மிளகா போடணும். இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கணும் கத்தியில். ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா போதும். அப்போதான் வெடிக்கும். நீங்கள் முழுசு போட்டிங்கன்னா அப்படியே டமால் டிமின்னு மூஞ்செல்லாம் எகிரும். இந்த சாது கல்லுப்பு போட்டிங்கன்னா அடி பிடிக்கவே பிடிக்காது. இதுக்குள்ளேயே கரண்ட் அடுப்பு இருக்குது, அதில் மட்டன் வேக வச்சு. இஞ்சி 100, பூண்டு 100.
மாதிரி போடு போடு போடு.
அம்மா
அம்மா போடுமா. அடே மொத்தத்தையும் போடுமா. ஏலக்காய் 5. இப்போ புதினா போட்டுக்கலாம். புதினா பாருங்க, நல்லா கொத்தமல்லி புதினா ரெண்டும் சரி சமமாக ஒரு அரை அரை கட்டு கழுவி நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடிகட்டிக்கோங்க. அப்படியே அந்த எண்ணெயிலேயே வதங்கிடணும், அதுதான் டேஸ்ட்டு. புதினா நல்லா போட்டால் உடம்புக்கு ஜீரண சக்தி நல்லா, சளி பிடிக்காது, சளி இருந்தால் விட்டுரும். நிறைய பேர் புதினா நிறைய போட மாட்டேங்கிறாங்க. புதினா நல்லா கொத்தமல்லி விட புதினாவில் தான் நிறைய இருக்குது விஷயம். நான் சரி சமமாக போட்டுக்குவேன் புதினாவும் கொத்தமல்லி. இந்த இதை எடுத்துட்டு போய் இந்தா இன்னும் கொடுங்க.
நான் எடுத்துட்டு.
இனிமேல் எடுத்துகிட்டு வராத, கொடுத்தா எடுத்துகிட்டு வா, இல்லைன்னா வேண்டாம். போதும் போதும். அரை கிலோ தக்காளி போட்டேன். தக்காளி நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அப்படி தக்காளி கம்மியாக போடணுன்னா ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சி விட்டுக்கோங்க. கறி போடக்குள்ளே ஒரு அரை எலுமிச்சை பழம், சிக்கனாக இருந்தால். மட்டன் உள்ளே வேக வச்சுட்டேன். அது இறக்க போகக்குள்ளே நல்லா பழம் புழிஞ்சி தண்ணி கொதிக்குள்ளே கூட புழிஞ்சிங்கன்னா அந்த கறி உடையாத இருக்கும். கறி வேகக்குள்ளே ஒரு அரை பழம் வதக்கக்குள்ளே ஊற்றிட்டா கறி உடையவே உடையாது. பாருங்க, நல்லா வதங்கணும் தக்காளி நல்லா. புழிஞ்சி வச்சிருந்த எல்லாம் காலி. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. நான் அந்த கலர் பவுடரெல்லாம் போடுறதில்ல, மஞ்சத்தூள் தான் போட்டுக்குவேன். கலர் பவுடரே போடுறது கிடையாது. கறி நல்லா வெந்துச்சு 5 விசில். நல்லா தக்காளி வதங்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். முதல்ல தயிர் அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். நம்ம தயிர் எடுத்துக்கலாம்.
இது வந்து இப்போது தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். கறி வந்து கொஞ்சம் அரிசி வெந்த பின்னாடி போடலாம். நிறைய வெந்து நல்லா வெந்துட்டதுனால இந்த எசன்ஸை மட்டும் ஊற்றிட்டேன். கறி வந்து அரிசி வெந்து பாதி வெந்த பின்னாடி ஊற்றி அப்படியே தாளிச்சிடலாம். ஏன்னா அதுலேயே எல்லாம் போட்டேன். சீரகம், மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், மசால் தூள், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு தான் வச்சு குக்கரில் உப்பு போட்டு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். கேன் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். தண்ணி அளந்து ஊற்றிட்டு வரேன். பாருங்க, தண்ணி அளந்துட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டு சாப்பாடு அரிசியை தான், பியூர் புழுங்கல் அரிசி, ஆஃப் ஆயிலில் புழுங்கல் அரிசியை ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடு. அதனால் நாங்கள் பிரியாணி அரிசி செய்கிறதில்ல இப்போ கொஞ்ச நாளாக தான். இப்போ அந்த மட்டன் தண்ணியே ஒரு 3 டம்ளர் இருக்கும். 7 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 2 டம்ளரு, 7 டம்ளர் அரிசி 14 டம்ளருக்கு. அது மட்டன் தண்ணி 2 டம்ளர் இருக்கும். 12 டம்ளர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஊற்றியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு கேன் தண்ணி ஊற்றி செய்யுங்க. சாப்பாடு கெடுறது இல்லை கேன் தண்ணியில். நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. உப்பு வந்து இப்போ வந்து 2 கிலோ அரிசி, 1.5 கிலோ அரிசிக்கு 1.5 கை போடணும். இப்போ அரை கை போட்டால் ஒரு கை நிறைய உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்படி ஒரு கை நிறைய எடுத்துகிட்டு வர பாருங்க, ஒரு கை நிறையா மொதல் அரை கை போட்டேன். இது கொஞ்சம் நிறுத்திக்கல, ஏன்னா அந்த மட்டனில் வேறு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிடலாம். தண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு கை இப்படி நிறைய அப்படி நாலு தண்ணி.
நெய் போடணும். இறக்க போக்குள்ள ஒரு நெய் 4 ஸ்பூன் போட்டு இறக்கிடணும்.
நெய் ஒரு 4 ஸ்பூனு, தயிர் ஒரு டம்ளர், ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் போட்டு நல்லா அரிசி போட்டாச்சு. கறி நிறையா வந்ததுனால உடஞ்சிரும். அதனால அந்த எசன்ஸ் எல்லாம் ஊற்றிட்டு வெறும் கறியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். கறியை கொட்டிடலாம். போட்டாச்சு. ஐயோ, சாய்வாக இருக்கு. இப்போ அனல் கம்மி பண்ணிக்கோங்க இனிமேல்.
எல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்படியே வேகட்டும். அடுப்பு அனல் நிறைய போடாதீங்க, ஸ்லோவாக இருக்கட்டும். அது அப்படியே வேகட்டும். எல்லாம் போட்டாச்சு. செம்ம சூப்பராக. நெய் ஒரு 4 ஸ்பூனு, தயிர் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தண்ணி இல்லாத வடிகட்டி அரிசி போடணும். நம்ம ஏற்கனவே அளந்து வச்சுட்டோம் இல்லைங்களா தண்ணி. இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது.
வாங்க ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். தம்மு போட்டுடலாம். மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம். அரிசி போட்டு கொஞ்ச நேரத்தில் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே லைட்டாக அப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டு, நம்ம வீட்டு அரிசி தான், ஆனால் ஒரிஜினல் புழுங்கல் அரிசி. ஆஃப் ஆயிடல ஒரு அளவுக்கு இருக்குது. நம்ம இப்போ தம்மு போட்டோம்னா கரெக்டாக போயிடும். தம்மு போட்டுடலாம். அடியிலையும் நெருப்பு இருக்கணும், அப்போ தான் அடியில் வேகும் மேலேயும் வேகும். எதுவுமே நம்ம கலக்காத. நான் இந்த கலர் பவுடர்லாம் எப்பயுமே போட மாட்டேன், அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டுக்கு இந்த கலர் என்னது என்னவோ ஒரு இது போடுவாங்க, அது வெள்ளையாக இருக்கும் சால்ட்டு மாதிரி, மறந்துட்டேன் பேர்.
அஜினோமோட்டோ போடுவாங்க. அது வந்து சாதம் பளபளன்னு இருக்க டேஸ்ட்டு, உடம்புக்கு அவ்வளோ கெடுதல். நான் அதெல்லாம் போடவே மாட்டேன்.
அது போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு வரும். நாங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் போடல. அது அவ்வளவும் குடல் புழுப்பு, வயிற்றுக்கு அவ்வளோ கெடுதல். அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஆனால் அது அவ்வளோ உடம்புக்கு கெடுதல். நான் இன்னைக்கு வரைக்குமே போட்டது கிடையாது. எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அது போடுவாங்க கட்டாயம், கடையிலையும் போடுவாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் போட்டதே கிடையாது. நெருப்பை நல்லா அப்படி பரப்பி விட்ருங்க. அனல் இப்போ மேலேயும் இருக்கணும் கீழேயும் இருக்கணும். அப்போ தான் அது அந்த பாதி வேக்காடு வந்து நல்லா வெந்துடும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அவ்வளோ. எங்கள் பையன் எல்லா இடத்துலையும் பைப் போட்டிருக்கான். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, தோட்டத்தில் ஒன்று. அவன் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கான் எனக்கு. மம்மி எதுவும் கஷ்டப்படக்கூடாதேன்னு பண்ணி கொடுத்துருக்கான். பாருங்க, இங்கே ஒரு பைப்பு எல்லா இடத்துலையும்.
எனக்கு அந்த மாடி வீடை விட இந்த சீட்டு மரத்து நிழல்ல தான் ரொம்ப பிடிக்குது. எங்கள் பையன் நான் இங்கேயே கோழிக்கிட்டே இருக்கிறேன்னு பேசாமல் அங்கேயே போயிருங்க மம்மி, எதுக்கு இங்கே தூங்குறதுக்கு வரீங்கன்னு கிண்டல் பண்ணுறான். கொஞ்ச நாள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னே கோழி நிறையா இருக்கும்ல, இங்கேயே இருப்பேன். அப்போ சொன்னான், எதுக்கு மம்மி இந்த வீட்டுக்கு வரீங்க, உங்களுக்கு அந்த வீடு தான், அங்கே தான் கூட்டுறது பெருக்கிறது கழுவுறது பொழுதுனிக்கு அங்கேயே இருக்கீங்க, பேசாமல் அங்கேயே படுத்து தூங்கிருங்க அப்படின்னு. அது மாதிரி அந்த மெத்த வீட்டில் அவ்வளோ பெரிய வீட்டில் அவ்வளோவா சுகம் இல்லை. ஆனால் இந்த சீட்டு வீட்டில் இந்த மாமரத்து நிழல், இந்த கோழிங்க, பூனை, நாய், இது என்ன சுகம் தெரியுங்களா? இது தாங்க சுகம்.
ஸ்பெஷல் செம்ம சூப்பர். இங்கே பாருங்க, பிரியாணி அப்படியே கொட்டுது. Mutton biryani, mutton biryani, chicken தேங்காய் பால் கிரேவி, சிக்கன் கிரேவி, தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பால்.
வாங்க, தயிர் பச்சடி, தேங்காய் பால், chicken gravy, mutton biryani, Sunday செம்ம ஸ்பெஷல். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். செம செம எல்லாம் நல்லா நம்ம வீட்டு அரிசி தான், புழுங்கல் அரிசி. செம்மையாக இருக்குது டேஸ்ட் எல்லாமே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சண்டே
இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.